எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, பருப்பதத்து கயல் வரித்த வண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடியன் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பசித்தாய் மல்லடத்தாய் என்றென்றும் வாசகமே உருப்பொலிந்த நாவினையே உனக்கே உரிதாக்கினையே. ஆன்மீக கேள்விகளும் பதில்களும் ஏன் எதற்கு எப்படி அதன் தொடர்ச்சி. வாழ்க்கை நவக்கிரகங்களுக்கு கட்டுப்பட்டதா அல்லது முற்பிறவி பாவபுண்ணிய அடிப்படையில் அமைக்கப்படுகிறதா? விளக்கம் தேவை. முற்பிறவி பாப புண்ணிய பலன்களின் அடிப்படையில் தான் வாழ்வு அமைகிறது. அதற்கான பலனை தரும் அதிகாரம் நவக்கிரகங்களின் கையில் உள்ளது. இதனால் தான் நவக்கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபடுகிறோம். அசுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லும்போது விபூதிக்கும் அணிந்து செல்லக்கூடாது என்கிறார்களே, சரிதானா? எந்த இடத்திற்கு சென்றாலும் விபூதி அணிந்து செல்ல தடையில்லை. குங்குமம் கூடாது, நகை அணிந்து செல்லக்கூடாது. திருமணமான பெண்கள் மேற்படி இல்லத்திற்கு செல்லும்போது ஒரு மஞ்சள் கிழங்கை முந்தானையில் முடிந்து செல்ல வேண்டும். செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கான எளிய பரிகாரத்தை சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் செவ்வாய் ஹோரையில் செவ்வாய் கிரகத்திற்கு தீபமேற்றி சிவப்பு மலர் சாத்தி வழிபடுங்கள், தோஷ நிவர்த்தியாகும். சுப நிகழ்ச்சிகளுக்கு வளர்பிறையை தேர்ந்தெடுப்பது ஏன்? நவக்கிரகங்களில் ஒருவனா சந்திரனே நம் மனதை இயக்குபவர். வளர்பிறை சந்திரன் ஆற்றலோடு திகழ்வார். அந்நாட்களில் நிலவின் அமுத கிரணங்கள் பூமியில் விழுவதால் மனம் உற்சாகத்துடன் இருக்கும். உற்சாகமாக இருக்கும் பொழுது சுப நிகழ்ச்சிகள் குறைவின்றி சிறப்பாக நடந்தேறும் என்பதற்காகவே வளர்பிறையை தேர்ந்தெடுக்கின்றனர். 60 வயது அடைந்த அனைவரும் 60ஆம் கல்யாணம் கட்டாயம் நடத்த வேண்டுமா? நாம் பிறந்த வருடம், மாதம், நட்சத்திரம் ஒன்றையும் சேர்த்து பார்ப்பது. 60வது பிறந்த நாளில் தான் மறுமுறை பார்ப்பது. 120வது வயது அந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. எனவே தான் ஒரு மனிதனின் வாழ்வில் 60 வயது பூர்த்தி என்பது மிக விசேஷமான நாள். அன்றைய தினம் ஆயுள் ஹோமம் செய்து திருமாங்கல்ய தாரணம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் முதல் மறுபிறவி எடுத்ததாக எண்ணி அது முதல் அந்த தம்பதிகள் நோய் நொடிகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். இதனை சஷ்டியப்த பூர்த்தி சாந்தி என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எனவே கட்டாயமாக செய்வது நல்லது, செய்தாக வேண்டும். ஆடம்பரமாக செய்ய வேண்டும் என்பதில்லை, எளிமையாக நடத்தி கொள்ளலாம் அவருடைய சௌகரியப்படி. ஒரே வீட்டில் திருமணங்களை சேர்த்து நடத்தலாமா? நடத்தலாம். முகூர்த்த நேரத்தை மட்டும் மாற்றி வைத்து கொள்ள வேண்டும். கண் திருஷ்டிக்கு பயந்துதான் சிலர் இதை செய்ய யோசிக்கிறார்கள். தேங்காய் உடைந்து பூசணிக்காய் சுற்றி திருஷ்டி கழித்து விடுங்கள், அது சரியாக போய்விடும்.
சிலர் கடவுள் வேடம் அணிந்து பிச்சை எடுக்கிறார்களே, அதை ஊக்கப்படுத்தலாமா? பிச்சை எடுப்பதே தவறு. இதில் கடவுள் வேடம் வேறு. கிடைக்கும் காசை எடுத்துக்கொண்டு வேடத்தை கூட கலைக்காமல் அசைவ ஹோட்டலில் மதுபான கடைகளிலும் இவர்களை கண்டு வேதனைப்படுபவர்கள் ஏராளம். எனவே ஊக்குவிக்காதீர்கள். பிச்சைக்காரர்களே இல்லாத நாடாக இந்தியா மாற வேண்டும். பிச்சை எடுப்பவர்களை திருந்தி வாழ வேறு வழியில் உழைத்து சம்பாதிக்க வேண்டும். அவரது குழந்தைகளையாவது படிக்க வைக்க வேண்டும். எவ்வளவோ தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் தோன்றியும் இவர்களை மாற்ற முடியவில்லை. ஜாதகத்தில் பெண் சாபம் இருந்தால் நிவர்த்தி செய்வது எப்படி? இன்றைக்கு திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண்களுக்கு பெண்கள் கிடைப்பது குதிரை கொம்பாகிவிட்டது. பெண் குழந்தை வேண்டாம் என்று பல பெற்றோர்கள் செய்த பாபம் இன்றைக்கு பெண்களே இல்லையோ என பயப்பட தோன்றுகிறது. இதற்கு பரிகாரம் பிறக்கின்ற பெண் குழந்தைகளையாவது பாராட்டி சீராட்டி வளர்ப்பதுதான். பெண் குழந்தை பெற்றெடுப்பவர்களுக்கு பரிசளிக்க வேண்டும். ஜாதகப்படி பெண் சாபம் இருந்தால் சுமங்கலி பூஜை செய்யுங்கள். பெரியவர்களை சந்திக்கும் பொழுது எலுமிச்சம்பழம் கொடுப்பது ஏன்? எலுமிச்சம்பழம்தான் கொடுக்க வேண்டும் என்பதில்லை. பெரியவர்களை குழந்தைகள், ஆசிரியர்கள், தெய்வம் இவர்களை பார்க்க செல்லும்போது வெறும் கையுடன் செல்லக்கூடாது. அவர்களுக்கு பிடித்த தின்பண்டங்கள், பழங்கள், கோயிலுக்கு என்றால் புஷ்பம், இப்படி ஏதாவது எடுத்து சென்று கொடுக்க வேண்டும். கோயிலில் பிறரால் ஏற்றப்படும் அணைந்து போன விளக்கை மீண்டும் ஏற்றி வைப்பது நல்லதா? நாம் புதிய தீபம் ஏற்றுவதை விட உயர்ந்தது பிறர் ஏற்றி அணைந்த தீபத்தை மீண்டும் ஏற்றுவது. சுவாமி சன்னதியில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருப்பது சுடர் விழுந்து அணையும் தருவாயில் இருந்த அந்த விளக்கின் எண்ணெய் குடிப்பதற்காக சென்ற எலி ஒன்று தாம் அறியாமலேயே அந்த தீபத்தை தூண்டிவிட்டு அறியாமல் செய்தாலும் இந்த செயல் மிகப்பெரிய புண்ணியமாக எலிக்கு கிடைத்த மறுபிறவியில் மிகப்பெரிய அரச குடும்பத்தில் பிறக்கும் பாக்கியம் பெற்றது. எனவே சந்நிதியில் அணைந்துள்ள தீபங்களை எந்த குழப்பமும் இல்லாமல் செய்யுங்கள். அடுத்த பிறவியில் நீங்களும் தான் பிரதமர். பிறந்த குழந்தையை கோயில் தரிசனத்திற்கு எவ்வளவு நாள் கழித்து அழைத்து செல்ல வேண்டும்? குழந்தை பிறந்து 22ஆம் நாள் தாய்க்கும் சேய்க்கும் தீட்டு உண்டு. எனவே அதன் பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து தரிசனத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும். தற்காலத்தில் கோவிலை அரசமரம் வேப்பமரம் இரண்டையும் சேர்த்து பக்தர்கள் வலம் வருகிறார்கள். இதன் முக்கியத்துவம் என்ன? அரசமரம் விஷ்ணுவின் வடிவம். இதனை அஸ்வத்த நாராயணன் அசுவத்த நாராயணன் என்பர். இதன் அருகில் வேப்பமரம் வைத்தால் மகாலட்சுமி எண்ணி ஆவத்த விவாகம் எனப்படும் அரசு வேம்பு கல்யாணம் செய்ய வேண்டும் என சாத்திரங்கள் கூறுகின்றன. இவற்றை வலம் வந்தால் ஸ்ரீ லட்சுமி நாராயணரை வலம் வந்த பலன் கிடைக்கும். திருமணத்தடை, புத்திர பேரின்மை நீங்கி இனிய இல்லற வாழ்வு, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மந்திரங்களின் வலிமையை அறிந்து கொள்ளும் வழி முறையை கூறுங்கள்.
இது கடையில் வாங்கும் மருந்தல்ல, சாப்பிட்டு பார்த்தும் வலிமையை அறிந்து கொள்ள அல்ல அறிந்து கொண்டு பிரார்த்தனையை துவங்க குருநாதரிடம் அவர் கூர் மந்திரத்தை உபதேசமாக பெற்று அவரவர் நலனுக்காக நம்பிக்கையுடன் செய்தால் ஜபம் பலன் கிடைக்கும். இது விஷயத்தில் ஆராய்ச்சி வேண்டாம். வழிபாட்டில் இருந்து விளக்கு உடைந்து விட்டது, அதை அகற்ற மனமில்லை, மீண்டும் பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தால் தாராளமாக உபயோகிக்கலாம், தோஷம் எதுவும் கிடையாது, நல்ல பலனை ஏற்படும். யாகத்தீயில் பட்டு வஸ்திரம், பறவைகள், நாணயம் இவற்றை இடுவதால் என்ன பயன்? இந்த பொருட்கள் ஆகுதி புகையாக சூரியனை சென்றடைந்து வேகமாக மாறி மழையாக நமக்கு கிடைக்கிறது. யாகத்தில் திட்ட பொருள்கள் பல்லாயிரம் மடங்காக விளைகிறது என்கிறது நம்ம சாஸ்திர ஸ்லோகம். அக்னோ பஸ்தாகுதி சம்யக் ஆதித்தம் உபதிஷ்டதி ஆதித்யா ஜாயதே விஷ்டி விஷ்டேரன்னம் தத பிரஜா. யாகத்தீயில் பொருட்களை இடுவதால் நல்ல மழை பெய்யும், சுவையான நீர் கிடைக்கும், காற்று மண்டலம் சுத்தமாகும், விளைச்சல் அதிகமாகும், விளைபொருட்கள் ஏராளமாக பெருகலாம், செல்வம் அபிவிருத்தி அடையும். கிரகண வேளைகளில் கோவில் நடை சாத்துகிறது, அந்நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாமா? அந்த நேரத்தில் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட வேண்டும் என்கிற சாஸ்திரங்கள் கூறுகிறது. அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி ஜபம் செய்தால் மிக விசேஷம். ஒரு ஜபம் 1000 மடங்கு பலன் கொடுக்கிறது என்கிறது சாஸ்திரம். 1000 மடங்கு ஜபம் செய்த புண்ணியம். கடவுளின் படம் அல்ல சிலை எந்த வழிபாட்டிற்கு உகந்தது? மனதில் இறைவனை நிறுத்தி வழிபடுவது மிக உயர்ந்தது. இரண்டாவது சிலை, அடுத்து படம். முதலில் கூறியதற்கு மன ஒருநிலைப்பாடு அவசியம். உலக வாழ்க்கையை வெறுத்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாத ஞானிகளுக்கு மட்டுமே இது சாத்தியம். உருவச்சிலை வழிபாட்டில் அபிஷேகம், நைவேத்தியம் ஆகிய கிரியைகள் அதிகம். அவசரமான காலகதி எல்லோருக்கும் இயலாது. பட வழிபாடு எளிமையானது. தினமும் புஷ்பம் சாத்தி பழம்பால் கற்கண்டு நிவேதம் செய்தால் போதும். எது உயர்ந்தது என்று கவலைப்படுவதை விட எது இயன்றது என்று முடிவெடுத்து அதை செய்யுங்கள். அதுவே நல்ல பலனை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் மாமனுக்கு ஆகாது என்பது உண்மைதானா? சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்களால் வீட்டில் சிலருக்கு ஆகாது என்பது ஜோதிட சாஸ்திரப்படி உண்மைதான். அதற்காக பயந்து கொண்டு குழந்தைகளை வெறுக்கக்கூடாது. சாந்தி ரத்னாகரம், சாந்தி குசுமாகரம் போன்ற நூல்களில் இவற்றிற்கான பரிகாரம் கூறப்பட்டுள்ளது. இதன்படி தக்க பரிகாரம் செய்து கொண்டால் தீமையும் நல்லதாகிவிடும். விஷயத்தை மருந்தாக மாற்றும் நாம் ஏன் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டும்? விஷத்தையே மருந்தாக மாற்றும் நாம்.
வீட்டில் வழிபாட்டிற்காக இருக்கும் துளசி செடியில் இலைகளை மருந்தாக பறிக்கலாமா? பறிக்கலாமா? வீட்டில் துளசி செடி வழிபாட்டில் இருப்பதே பெரிய மருந்துதான். இதற்கு இந்த இலைகளை பறிக்கக்கூடாது. வேறு துளசி செடிகளை வைத்து வளர்த்து அதை மருந்துக்காக உபயோகிக்கலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துவது ஏன்? மற்ற தெய்வங்களுக்கு சந்தனகாப்பு சாத்துவது போல் ஆஞ்சநேயருக்கு பிரியமான வெண்ணெயினால் சாத்துப்படி செய்வது சிறப்பு. அவரது வாலில் தீ வைக்கப்பட்டதால் உஷ்ணத்தை தணிக்க பக்தர்கள் அன்புடன் வெண்ணெய் சாத்துகின்றனர். சுமங்கலிகளை வழி அனுப்பும்போது குங்குமம் கொடுக்க வேண்டுமா? அவசியம் கொடுக்க வேண்டும். இதில் இரு விஷயங்கள் உள்ளன. சுமங்கலிகள் நம் வீட்டிற்கு வந்தால் அம்பாளே வந்திருப்பதற்காக என்ன வேண்டும்? குங்குமம், ரவிக்கை, துணி, வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் கிழங்கு ஆகியவற்றை வழி அனுப்பும்போது கொடுத்தால் அம்பாளின் அருள் கிடைக்கும். மற்றொன்றும் வந்திருப்பவர் நம்மை விட வயதில் சிறியவராக இருந்தாலும் வாழ்த்தியும், பெரியவராக இருந்தால் வாழ்த்து பெற்றும் குங்குமம் கொடுக்க வேண்டும். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்ட இதை செய்வதில் காலங்காலமாக வழக்கில் உள்ளது. அம்மனுக்கு பூக்குழி இறங்குவது எப்படி சாத்தியமாகிறது? நம்பிக்கையும் பக்தியும் முழுமையாக இருந்தால் சாத்தியம்தான். இந்நிலையில் இருப்பவர்கள் மருளாளிகள் என்பர். பக்தி மிகுதியாக ஏற்படும் பரவச நிலையை மருட்சி என்று அழகிய தமிழ்ச்சொல் குறிப்பிடுகிறது. மருட்சி உடையவர்கள் மருளாளிகள். இவர்களுக்கு தீயும் பூவும் ஒன்றாகத்தான் தெரியும். இதனால் தீ மிதித்தலை பூ மிதித்தல் என்று கூறுகிறார்கள். நம்பிக்கை இல்லாமலோ அல்லது சோதித்து பார்க்கவோ பூக்குழியில் இறங்க கஷ்டப்பட வேண்டாம். இறங்கினால் கஷ்டம்தான். கோயிலில் தெப்பக்குளம் இருப்பதன் நோக்கம் என்ன? திருக்குளம் என்று திருக்குளம் குளம் என்ற பெயர் தான் முக்கியம். அதில் தெப்பமிடுவதால் தெப்பக்குளமாகிவிட்டது. திருக்குளம் அடிப்படையிலே சிந்திப்போம். ஒரு கோயிலின் மூலவ மூர்த்தியாக விளங்கும் தெய்வம் எப்படி முக்கியமோ அதே போல தீர்த்தம், தலவிருட்சம் ஆகிய இரண்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தவை. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் சிறப்பாக அமையும் கோயிலில் தான் க்ஷேத்திரம் என போற்றப்படுகிறது. இப்படி நம்முடைய கேள்விக்கும் நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் பல கருத்துக்களை சொல்லப்பட்டுள்ளது. இது அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக மன அமைதியுடன் நல்ல வழியில் நல்ல முறையில் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.